goat fever நாடு முழுக்க பற்றிக்கிச்சு, தமிழ்நாட்டில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக பற்றிக்கிச்சு. ஸோ கலெக்ஷன்லையும் பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் அஃபிஷியலாக அவங்களே விட்டாங்க நூற்றி இருபத்தி ஆறு கோடி அப்படின்னு.
நீங்கள் லியோ படத்துக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தெட்டு கோடின்னு அவங்க ஃபர்ஸ்ட் டே டிக்ளேர் பண்ணும்போது இந்த படம் நான் மினிமம் எதிர்பார்த்தது நூறு கோடி தாண்டும். ஏன்னா அவருடைய படங்கள் எல்லாமே முப்பது கோடின்றது கேரண்டி ஆயிடுச்சு. ஓப்பனிங் டே முப்பது கோடி, அது festival day, non festival day இதெல்லாம் சம்மந்தமே கிடையாது விஜய் சாருக்கு. விஜய் சார் படம்னாலே முதல் நாள் முப்பது கோடின்றது கேரண்டி.
லியோ படத்தை தாண்டிலும் goat படம் அதிக ஸ்க்ரீனில் தான் மேபி வந்து ஸ்க்ரீன் ஆச்சு. அப்படிங்கும்போது இந்த நூற்றி நாற்பத்தெட்டு கோடிலேருந்து நூற்றி இருபத்தாறு குறைவாக இருக்குது. இப்போ அடுத்து வந்து ஒரு இரநூறு தானே சார் தொட்டிருக்கணும்.
இப்போ நீங்க எத்தனை ஸ்க்ரீன் ரிலீஸ் பண்றீங்க அதெல்லாம் இல்லை, டிக்கெட் பிரைஸ் என்ன, அப்பயும் அதே டிக்கெட் பிரைஸ், இப்பயும் அதே டிக்கெட் பிரைஸ் தான். ரெண்டாவது அது ஃபெஸ்டிவல் டேல வந்தது, இது நான் ஃபெஸ்டிவல் டேல வந்தது. நம்ம ஊரில் மட்டும் தான் விஜய் சாருக்காக அந்த ஒரு செலிப்ரேஷன். இப்போ ஆந்திரா கர்நாடகாலாம் நீங்க வந்து அப்படி பார்க்க முடியாதுல்ல, கேரளாலாம் அப்படி இருந்தும் கேரளால கிட்டத்தட்ட வந்து ஃபைவ் பாயிண்ட் எயிட் க்ரோர் அந்த படம் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் பத்து கோடி முதல் நாள் பண்ணியிருக்குன்னா அதுதான் அவருடைய மாஸ்.
ஒரு மூன்று மணி நேரம் படம் அப்படின்னா ஒரு போர் ஆயிடுச்சு, நாங்கள் வெளியே போகணும், கதையை ட்ரிம் பண்ணணுங்கிற பல விவாதங்கள்லாம் இங்கே வரும். ஆனால் விஜய் சார் படம் மூணு மணி நேரம், அதை பற்றி எந்த ஒரு பேச்சுமே பெரிதாக வரல.
அப்படி இல்லை, ரஜினி சாருக்கும் மூணு மணி நேரம் படம்லாம் நிறைய ஓடி இருக்கு. நீங்க வந்து படையப்பாலாம் எடுத்தீங்கன்னா மூணு மணி நேரம் படம் தான். அதுவும் இன்னைக்கு வரையும் வந்து டிவியில போட்டால் நம்மளாம் உட்காந்து அதை பார்த்துட்டே இருப்போம். ரஜினி சாருக்கு பல படங்கள் இருக்கு. நம்ம எப்படி பார்ப்போம்னா சஸ்டெயின் பேசிஸ்ல படம் ஓடிட்டு இருக்கா. இப்போ முதல் நாள் நூத்தி இருபத்தஞ்சு கோடினா செகண்ட் டே என்ன பொறுத்தவரையும் மாபெரும் வெற்றி எயிட்டி க்ரோஸ் பண்ணாலே
இது சிவகார்த்திகேயன் கிட்ஸை பிடிச்சிட்டாரு அப்படின்னு இதே விஜய் சார் வந்து ஒரு ஸ்டேஜில் சொல்கிறாங்க. சிவகார்த்திகேயன் நாளை வளருவாருங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த இடத்துல ஒரு டைலாக் வைக்கிற அந்த மனசு இருக்குல்ல.
இல்ல. இது எல்லாருமே அந்தந்த வாய்ப்பு பொறுத்தவரைக்கும். நீங்க அஜித் சார் எடுத்தீங்கன்னா மக்னானிமஸ் சார் நிறைய பண்ணியிருக்காரு. அவருடைய படங்கள்ல எக்கச்சக்கமா எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. தன் பொசிஷனுக்கு யாருமே காம்படிஷன் கிடையாது. தன்னை மக்கள் எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்கன்றதுக்கு எந்த இதுவும் யாருமே வந்து அதுல வர முடியாது. இப்போ இந்த படத்தை நம்ம ஸ்லாகிச்சு கொண்டாடுறோம்னா இந்த கேமியோ அப்பியரன்சஸ்னால கிடையாது. இதுல வந்து இருபது கேமியோ அப்பியரன்ஸ் கிடையாது. இது விஜய் சார்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா producer bofta Dhananjayan sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
goat ஃபீவர் நாடு முழுக்க பற்றிக்கிச்சு, தமிழ்நாட்டில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக பற்றிக்கிச்சுங்கிற மாதிரி goat ஃபீவர் தான் போயிட்டுருக்கு. ஸோ கலெக்ஷன்லையும் பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் அஃபிஷியலாக அவங்களே விட்டாங்க நூற்றி இருபத்தி ஆறு கோடி அப்படின்னு. இரண்டாவது நாள் கலெக்ஷன் ஊடகங்கள்லாம் எழுதிக்கிட்டாங்க ஏறக்குறைய இரநூறு கோடியை தாண்டி விட்டது அப்படின்னு. ஸோ உங்கள் கிட்ட இருந்து எப்படி இந்த கோட்டுடைய வசூல் சாதனை எப்படி எந்த அளவுக்கு ஆரோக்கியமானதாக இருக்குது சினிமா?
கண்டிப்பா விஜய் சாருக்கு அது கண்டிப்பா வந்துடும்ல. இப்போ நீங்க லியோ படத்துக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தெட்டு கோடின்னு அவங்க ஃபர்ஸ்ட் டே டிக்ளேர் பண்ணும்போது இந்த படம் நான் மினிமம் எதிர்பார்த்தது நூறு கோடி தாண்டும். அது வந்து கிவன். ஏன்னா ஓவர்சீஸ்லேயே இந்த படம் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது கோடி பண்ணுது. Five point six million dollar அப்படின்றாங்க. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தாறு நாற்பத்தெட்டு கோடி ஓவர்சீஸ்லேயே அவ்வளோ பண்ணும்போது இந்தியாவில் பண்ணாதா? ஏன்னா தமிழ்நாடு மட்டுமே மினிமம் முப்பது கோடி தாண்டும். ஏன்னா அவருடைய படங்கள் எல்லாமே முப்பது கோடின்றது கேரண்டி ஆயிடுச்சு. ஓப்பனிங் டே முப்பது கோடி, அது festival day, non festival day இதெல்லாம் சம்மந்தமே கிடையாது விஜய் சாருக்கு. விஜய் சார் படம்னாலே முதல் நாள் முப்பது கோடின்றது கேரண்டி. செகண்ட் டே இருபத்தஞ்சு கோடியாவது பண்ணும். அதாவது வெளியூரில் தான் கம்மியாகும். சிட்டி, செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், மதுரை எல்லா மல்டிப்ளெக்ஸும் ஃபுல். அது நாலு நாளைக்கும்.
தேர்ஸ்டே ரிலீஸாக தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே எல்லா மல்டிப்ளெக்ஸும் நாலு நாள் வந்து லாக் பண்ணிட்டாங்க. இது புக் my ஷோவையும் டிக்கெட் நியூவையும். எப்பா டிக்கெட்டே கிடையாதுப்பா எல்லா ஷோவும் சொல்லிட்டு. இப்போ நம்ம க்ரீன் சினிமா எடுத்துட்டிங்கன்னா நாலு நாளைக்கு எல்லா ஷோவும் இருபது, அதாவது ஒரு நாளைக்கு பத்து ஷோ போடுறோம். பத்து ஷோனா நாற்பது ஷோ ஃபுல் ஆயிடுச்சு. யாருக்குமே வேலை கிடையாது, கவுண்டரில் வேலை கிடையாது. ஏன்னா கவுண்டரில் டிக்கெட் கொடுக்கறதுக்கு டிக்கெட்டே இல்லைல்ல, எல்லாத்தையும் ஆன்லைன்லேயே கொடுத்தாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இது வந்து நான் சொல்கிறது ஒரு ஒரு நானூற்றி எண்பது கெப்பாசிட்டி இருக்கிற தியேட்டருக்கேன்னா நாலாயிரம் கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு நாளைக்கு பத்தாயிரம் கெப்பாசிட்டி இருக்கிற காம்ப்ளெக்ஸ் எல்லாம் இருக்குது. அவங்க எல்லாருமே நாலு நாளைக்கு எல்லா டிக்கெட்டும் விற்றுட்டாங்க. நான் சொல்கிறது மல்டிப்ளெக்ஸும், அதாவது ரெண்டு ஸ்க்ரீன் மூணு ஸ்க்ரீன் இருக்கு எல்லாரும். இந்த சிங்கிள் ஸ்க்ரீன் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டான வகையில் ரெஸ்பாண்ட் பண்ணும். செகண்ட் டே தேர்ட் டேல பார்த்தீங்கன்னா அதாவது கவுண்டரில் தான் விற்கும். ஆன்லைனில் வந்து ரொம்ப கம்மியாக தான் போகும். ஏன்னா அந்த டிக்கெட் ப்ரைஸ் கொடுத்து எல்லாரும் ஆன்லைனில் முப்பது ரூபா கொடுத்தெல்லாம் வாங்க மாட்டாங்க. வெளியூர்லாம் நான் சொல்கிறது சின்ன சின்ன ஊர்லாம் சிங்கிள் ஸ்க்ரீன் இருக்கணும் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, டிக்கெட் கவுண்டரில் போய் படத்தை டிக்கெட் வாங்குவோம். மேபி ஒரு ஆஃப் அன் அவர் முன்னாடி போய் டிக்கெட் வாங்குவோம். அவங்க தான் எவ்வளோ க்ரௌடு வருதுன்னு பொறுத்து பார்க்க முடியும். அதனால தான் நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது, நாலு நாள் டிக்கெட்லாம் வித்துடுச்சு, ஏன் சேம் நம்பர் பண்ணக்கூடாது அப்படின்லாம் நினைப்பாங்க. அது கிடையாது. முதல் நாள் வந்து முப்பது கோடின்றது கேரண்டி. செகண்ட் டேலாம் இருபத்தஞ்சி இருபத்தெட்டு கோடி வந்தாலே பெரிய சக்ஸஸ். ஏன்னா சிங்கிள் ஸ்க்ரீன்லாம் அப்படி சேம் டே ஃபஸ்ட் டே வர ஆடியன்ஸ் வர மாட்டாங்க. அப்புறம் தேர்ட் டேலாம் திருப்பி லீவ் நாள் வரும்போது வரும். ஸோ இந்த படம் பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய லெவலில் ஒரு கலெக்ஷன் வந்துட்டு இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் அட்டகாசமாக பட்டை கிளப்பிட்டு இருக்கு. அது விஜய் சாருக்கு இருக்கிற அந்த ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு அதை அழகாக பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி ஓவர்சீஸ்லையும் மிகப்பெரிய லெவலில் இந்த படம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கு.
Okay sir, இப்போ லியோ படத்தை தாண்டிலும் goat படம் அதிக ஸ்க்ரீனில் தான் மேபி வந்து ஸ்க்ரீன் ஆச்சு. அப்படிங்கும்போது இந்த நூற்றி நாற்பத்தெட்டு கோடிலேருந்து நூற்றி இருபத்தாறு குறைவாக இருக்கு. இப்போ அடுத்து வந்து ஒரு இரநூறு தானே சார் தொட்டிருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணம்.
இது நீங்கள் போகிற பக்கம் பார்த்தா அதுக்கு டிக்கெட் ப்ரைஸ் தான் இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போது நீங்கள் எத்தனை ஸ்க்ரீன் ரிலீஸ் பண்ணுறீங்க அதெல்லாம் இல்லை, டிக்கெட் ப்ரைஸ் என்ன, அப்பயும் அதே டிக்கெட் ப்ரைஸ், இப்பயும் அதே டிக்கெட் ப்ரைஸ் தான். ரெண்டாவது அது ஃபெஸ்டிவல் டேல வந்தது, இது நான் ஃபெஸ்டிவல் டேல வந்தது. இப்படி நிறைய கம்பேரிசன் இருக்குல்ல. இப்போ நான் ஃபெஸ்டிவல் டேல வரும்போது என்ன ஆகுதுன்னா, வெளியூர்லலாம் எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் திரையரங்கு வந்து பார்க்கணும்னு சொல்ல முடியாது. எல்லா காட்சிகளும் ஹவுஸ்ஃபுல்லாக போகணும்னு சொன்னால் அது ஃபெஸ்டிவல் டே தான் பண்ண முடியும். இப்போ இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருந்து வச்சுங்களேன், இப்போ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்ததுன்னா சனிக்கிழமை இல்லை வியாழக்கிழமை விநாயகர் சதுர்த்தியாக இருந்ததுன்னா என்ன நடந்திருக்கும்?
ஓகே, ஒரு லாங் லீவ் அப்படிங்கும்போது ஒட்டுமொத்தமாக ஹவுஸ்ஃபுல் தான்.
ஒட்டு மொத்தமாக எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும். நைன் ஹண்ட்ரட் ஸ்க்ரீனோ இல்லை ஆயிரம் ஸ்க்ரீன் வச்சுங்களேன், ஐந்து காட்சிகள் ஐயாயிரம் ஸ்க்ரீனும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் டே பண்ண முடியும். இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் இது நடக்கணும். எல்லா ஊர்லேயும் அதே மாதிரி ஹாலிடே கிடைக்கணும். அப்படி தேர்ஸ்டே அன்னைக்கு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? தேர்ஸ்டே அன்னைக்கு எல்லா ஊர்லேயும் ஒர்க்கிங் டேப்பா.
புரியுது சார்.
நம்ம ஊரில் மட்டும் தான் விஜய் சாருக்காக அந்த ஒரு செலிப்ரேஷனு. இப்போ ஆந்திரா கர்நாடகாலாம் நீங்கள் வந்து அப்படி பார்க்க முடியாதுல்ல, கேரளாலாம் அப்படி இருந்தும் கேரளாவில் கிட்டத்தட்ட வந்து ஃபைவ் பாயிண்ட் எயிட் க்ரோர் அந்த படம் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் பத்து கோடி முதல் நாள் பண்ணியிருக்குன்னா அதுதான் அவருடைய மாஸ். கம்ப்ளீட்டாக அவருக்கு இருக்கிற அந்த மாஸ்னால தான் பத்து கோடி கர்நாடகாவில் பண்ணது. அவ்வளோ பெரிய ரெக்கார்ட் பிரேக்கிங் கலெக்ஷன் பண்ணுது. கேரளாவில் ஃபைவ் பாயிண்ட் எயிட் க்ரோர் பண்ணுது. ஓவர்சீஸில் ஒர்க்கிங் டேல பண்ணியும் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் டாலரோ இல்லை சிக்ஸ் மில்லியன் டாலரோ அது எக்ஸாக்ட் நம்பர்லாம் வரும். நான் சொல்ல வரது அவ்வளோ பெரிய கலெக்ஷன் பண்ணுச்சுன்னா காரணம் என்ன?
ஒர்க்கிங் டேல பண்ணுது.
புரியுது சார். சார் இல்லை சார், அதுவே பெரிய ஹியூஜ் வசூல் தான் சார்.
இதை விட என்ன நீங்கள் செலிப்ரேட் பண்ணணும்?
ஏன்னா முதல் நாள் நூறு கோடிங்கிறதெல்லாம் வந்து பல நடிகர்கள் இல்லை, ஒரு சிலரை தவிர்த்து எல்லாருக்குமே கனவு தான் அதெல்லாம்.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு ரெண்டு படம் வந்து பேக் டு பேக் நூறு கோடி தாண்டி வசூல் பண்ணது வந்து விஜய் சார் மட்டும் தானே இருக்காரு. அப்போ வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் தானே இருக்கு.
சிங்கிள் டேல ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்.
ஸோ அது அது கம்பேரிசனாக வேண்டாம். நிறைய நடிகர்களுடைய படம் நூறு கோடி டோட்டல் வசூல் பண்ணும்போதே நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம்.
புரியுது சார்.
டோட்டல் அந்த படத்துடைய வசூல். இது ஒரு நாள் வந்து டோட்டல்னா சொல்றது தமிழ்நாட்டில் இல்லை ஓவரால் பாக்ஸ் ஓவராலாக நூறு கோடின்றதே பெரிய ரெக்கார்டு, பெரிய பல நடிகர்களுக்கு அதுவே பெரிய என்ன சொல்ற ஏக்கம்.
புரியுது. ஓவராலாக
நம்ம படம் நூறு கோடி பண்ணாதான், நூறு கோடி பண்ணி நம்மளும் ஒரு போஸ்ட் போட மாட்டோமான்னு எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல. ஆனால் இவருடைய படம் முதல் நாளே வேர்ல்டு வைடு நூற்றி இருபத்தாறு கோடி பண்ணது இல்லை நூற்றி இருபத்தாறு கோடி, இதை விட என்ன சக்ஸஸ் வேணும்?
அது ஒரே நாள்ல அதுக்கு வந்து பல வருட உழைப்பு காரணமாக இருந்திருக்கு சார்.
கண்டிப்பாக அது அன்பு, பலவோட உழைப்பு, மக்களுடைய அன்பு.
இப்போ
மக்கள் எல்லாருமே அவரை ஆராதிக்கிறாங்க, அவரை செலிப்ரேட் பண்ணுறாங்க. விஜய் சார் இருந்தாலே போகிறோம், நான் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வந்து பெரியவர்கள் வந்து படம் பார்க்கணுன்றாங்க. அதுதான் இந்த வசூல் சாதனை காமிக்கிற விஷயம்.
ஆக்சுவலி சார் மற்ற படங்கள் எல்லாமே நிறைய ஹீரோக்களுக்கு வந்து ஒரு ஒரு மூன்று மணி நேரம் படம் அப்படின்னா ஒரு போர் ஆயிடுச்சு, நாங்கள் வெளியே போகணும், கதையை ட்ரிம் பண்ணணுங்கிற பல விவாதங்கள்லாம் இங்கே வரும். நான் விஜய் சார் படம் மூணு மணி நேரம் எந்த அதை பற்றி எந்த ஒரு பேச்சுமே பெரிதாக வரல. லியோவில் கூட ஓரளவுக்கு அதிகமான மிக்சட் ரிவ்யூஸ் இருந்தது. ஆனால் கோட்டை கொண்டாடுறாங்க, செகண்ட் ஹாஃப் பிடிச்சிருக்குங்கிறாங்க. ஒரு லென்த்தியான செகண்ட் ஹாஃபாக இருந்தாலும் ஆடியன்ஸ் ஏற்றுக்கிட்டாங்க. இது விஜய் சாருக்கு மட்டுமே சாத்தியம்னு பார்க்குறீங்களா?
அப்படி இல்லை, ரஜினி சாருக்கும் மூணு மணி நேரம் படம்லாம் நிறைய ஓடி இருக்கு. நீங்கள் வந்து படையப்பாலாம் எடுத்தீங்கன்னா மூணு மணி நேரம் படம் தான். அதுவும் மூணு மணி நேரம் படம் இன்னைக்கு வரையும் வந்து டிவியில் போட்டால் நம்மளாம் உட்காந்து அதை பார்த்துட்டே இருப்போம். ரஜினி சாருக்கு பல படங்கள் இருக்குது, மூணு மணி நேர படங்கள்லாம் மாபெரும் வெற்றி அடைஞ்ச படங்கள் இருக்குது. நம்ம பல லாங்குவேஜில் நடந்திருக்கு. இப்போ நீங்கள் ட்ரிபிள் ஆர் எடுத்துக்கிட்டாலும், கேஜிஎஃப் டூ எடுத்துக்கிட்டாலும், நீங்கள் பாகுபலி டூ எடுத்துக்கிட்டாலும், நீங்கள் இது எடுத்துக்கிட்டாலும், நீங்கள் பொன்னியின் செல்வன் எடுத்துக்கிட்டாலும் மூணு மணி நேரம் படங்கள் தான். சி எத்தனை டியூரேஷன் என்பது பிரச்சனையே கிடையாது. நம்மளை என்டர்டெயின் பண்ணுதா, என்கேஜ் பண்ணுதா? என்டர்டெயின் பண்ணால் என்கேஜ் ஆகிடும், கரெக்டுங்களா? ஒரு படம் நம்மளை என்டர்டெயின் பண்ணிட்டே இருக்க வச்சுங்களேன், எவ்ரி மினிட் நம்மளை என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருந்தால் நம்ம என்கேஜிங்காக இருப்போம். என்டர்டெயின் பண்ணல வச்சுங்க, என்னடா இது ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்கு அப்படின்ற ஃபீலிங் வந்தாலே என்கேஜ்மெண்ட் ஃபேக்டர் போயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து படத்தை ஓவராலாக லெங்த் அதிகமாக இருக்குது, நம்மளை வந்து ட்ரிம் பண்ணியிருக்கலாம், இருபது நிமிஷம் குறைச்சிருக்கலாம், முப்பது நிமிஷம் குறைச்சிக்கலாம்னு நம்மளாம் எடிட்டர் ஆகிடும், கரெக்டுங்களா? ஆனால் எப்போ ஒரு படம் நம்மளை காட்சி காட்சி நம்மளை வந்து என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருக்கோம், அப்பயே நம்ம வந்து அந்த படத்தோட என்கேஜ் பண்ணிட்டு அது முடியும் போது தான் தெரியும், ஓ மூணு மணி நேரம் உட்காந்துட்டோமா, பரவாயில்ல நம்மளுக்கு அது ஃபீல் ஆகலை அப்படின்னு வரும். இந்த படத்தில் அந்த ஒரு ஃபீல் வந்தது. அதுக்கு ஒரு காரணம் வந்து விஜய் சாரனுடைய ரெண்டு நடிப்பு தான். அதாவது ஒன்று வந்து கான்ட்ராஸ்டிங்கான ஒரு சின்ன பையன் ரோலில் டிஏஜிங்கில் அவனுடைய ஒரு மேனரிஸில் ஒரு நடிப்பு இருக்குது. இவர் வந்து மெச்சூர்டான ஒரு கேரக்டராக ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. அந்த கேரக்டர் தான் மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் ரீச் ஆயிருக்கு. இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டருடைய தாக்கம் பெருசாக இருக்குது. அவருடைய எமோஷனு, பர்ஃபார்மன்ஸு, அவர் காமிச்ச பல விதமான பரிமாணங்கள். ஒரு குடும்பஸ்தனா என்னென்ன பண்ணுவார், ஒரு ஆக்ஷன் மேனா ஒரு சேட்டில் இருக்கிற ஒரு கமாண்டோவா என்ன பண்ணுவார், அடுத்ததாக ஒரு இன்வெஸ்டிகேட்டிவாக என்ன பண்ணுவார், அடுத்ததாக ஒரு அப்பனா என்ன பண்ணுவார், தன் மகனை வந்து எப்படியாவது திருத்தி கொண்டு வரணும்னு நினைக்கும் போது என்ன பண்ணுவார், கடைசியில் மகனே தனக்கு எதிராக இந்த நாட்டுக்கு எதிராக இருக்கும்போது அவனை என்ன பண்ணுவார், தன் மகளை காப்பாற்ற என்ன பண்ணுவார், இப்படி பல விதங்களில் அட் the same time பொண்டாட்டிக்கிட்ட பிரிஞ்சு இருக்கும்போது எப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்காரு, இப்படி எல்லா எமோஷனும் கலந்து ஒரு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்தால் இந்த படம் அவ்வளோ பெருசாக செலிப்ரேட் பண்ணப்படுது. இந்த பெரிய வெற்றிக்கு ஒரு காரணம் விஜய் சாருடைய அந்த டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் தான் நான் சொல்வேன். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ட்ரிபியூஷன் இந்த படத்தில் இருக்குது. ஜென்ரலாக நம்ம படத்தில் வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்ப்போம், ஆனால் இதில் ரெண்டு ஆக்ஷனில் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்குறோம்.
ம்
அந்த அந்த டூ அந்த இளைய தளபதி வெர்சஸ் தளபதின்னு இருக்குல்ல, அந்த இதுதான் நம்மளுக்கு வந்து இந்த படத்தில் பெருசாக அப்பீல் ஆயிருக்கு.
அது அந்த இளைய தளபதி கேரக்டர்.
எல்லாருக்குமே விஜய் சாரை பிடிக்கும். ஆனால் இப்போ டபுளாக பிடிக்கிறதுக்கு காரணம் இந்த படத்தில் இருக்க அந்த கான்ட்ராஸ்டிங் கேரக்டர் அண்ட் விஜய் சாருடைய எல்லா விதமான பரிமாணங்களில் அவர் நடித்த நடிப்பு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், இப்போ இந்த ஃபஸ்ட் டே கலெக்ஷன் அப்படிங்கிறது நார்மலாக லீவ் டேஸ் இல்லாமல், ஐ மீன் நேஷனல் ஹாலிடே இல்லாமல் வந்தே இந்த கலெக்ஷன் அப்படிங்கும்போது இப்போ அடுத்தடுத்து இப்போ நேற்று இரண்டாவது நாள் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது நாளில் ஒரு இரநூறு கண்டிப்பாக ஒரு எண்பது கோடி வச்சா கூட இரநூறு கோடி கிராஸ் பண்ணியிருக்கும். இப்போ மூன்று இப்போ இந்த ஃபெஸ்டிவல் ஒரு ரெண்டு நாள் இருக்கு இல்லையா, இந்த வீக்கெண்டு, அப்போ இந்த படத்துடைய கலெக்ஷன் ஒரு நான்கு நாட்களில் இவ்வளவு எட்டும் அப்படிங்கிற ஒரு தோராய
இல்லை, அது ரொம்ப டூ ஏர்லி, நம்மளால் அப்படி கணிக்கவே முடியாது. எப்படின்னா தமிழ்நாடு மட்டும் வச்சு நீங்கள் ஓவரால் கலெக்ஷன் சொல்ல முடியாது. கேரளா கர்நாடகா எப்படி பண்ணுது, ஆந்திரா தெலுங்கானா எப்படி பண்ணுது, ஓவர்சீஸ் எப்படி பண்ணுது, நார்த் இந்தியா எப்படி பண்ணுது.
ஆந்திரா
இப்போ நம்ம ஓவராலாக பேசிகிட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாடு மட்டும் பேசுனீங்கன்னா தொடர்ந்து நல்லா போயிட்டு இருக்கோம், அதில் டிஸ்பியூட்டே கிடையாது. இப்போ ஃபஸ்ட் டே என்ன கலெக்ஷனோ அதோட eighty ninety percent second day. இன்றைக்கி திருப்பி ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணோம். அதாவது ஃபஸ்ட் டே மாதிரியே தேர்ட் டே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஹாலிடே, எல்லோருமே ஃபுல் பேக்டாக எல்லா ஊர்லேயும் படத்தை பார்ப்பாங்க. அதனால் அதே மாதிரி ஃபஸ்ட் டே மாதிரி இன்றைக்கி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கும் அதே மாதிரி பண்ணோம் ஹாலிடே. மண்டே எப்படி பண்ணோம் சொல்ல முடியாது. சிக்ஸ்டி பர்சன்ட் பண்ணுமா, அதாவது ஃபஸ்ட் டேயோட சிக்ஸ்டி பர்சன்ட் பண்ணுமா, எயிட்டி பர்சன்ட் பண்ணுமா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா மல்டிப்ளெக்ஸில் ஃபுல்லாகும். சிங்கிள் ஸ்க்ரீன்லாம் எல்லாரும் வேலைக்கு போகணும். அப்போ சிங்கிள் ஸ்க்ரீன்னா இருக்கிற சின்ன சின்ன ஊர்களும் டவுன்களும் நீங்கள் வந்து எல்லாரும் தியேட்டர்களில் போய் உட்காந்துருக்க மாட்டாங்க, அவங்க வேலைக்கு போகணும்ல.
புரியுது சார்.
ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, வீக்கெண்டு திருப்பி பார்க்கலான்னு வாங்க. அப்போ வீக் டே ஃபுல்லாக நம்மளுக்கு டவுன் ஆகும். இது எப்படிப்பட்ட கலெக்ஷன் வரும்ன்றது முடியும் போது தான் நம்மளுக்கு தெரியும். இப்போது ஒரு சின்ன நம்பராக கால்குலேட் பண்ணுறேன். இப்போது லியோனுடைய டோட்டல் வசூல் நான் சொன்ன மாதிரி ஃபைவ் சிக்ஸ்டி க்ரோரோ இல்லை சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் நாள் வசூல் நூற்றி நாற்பதுன்னா எப்படி ஃபோர் டைம் தானே மல்டிப்ளிகேஷனு. அப்போ நீங்கள் வந்து இந்த நம்பர் கால்குலேஷனில் உடனே போக முடியாது. அப்போ நீங்கள் கேட்க முடியாதுல்ல, எப்படி முதல் நாளே நூற்றி நாற்பது எதுக்கு கடைசியில் ஐநூற்றி அப்படின்னு பண்ண முடியாதுல்ல.
அப்போ நாளே நாளில் அறநூறு வந்துடணுமே, பத்து நாள்.
அப்படின்னா எப்படி லைஃப் டைமில் அது அறுநூத்தி ஐநூற்றி அறுபது கோடி தான் பண்ணுச்சு? அப்படி கிடையாது, அப்படி கால்குலேட் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி எவ்ரி டே அதே நம்பர் பண்ண முடியாது ஒரு படம். நம்ம எப்படி பார்ப்போம்னா சஸ்டெயின் பேசிஸில் படம் ஓடிட்டு இருக்கா, அந்த நம்பர்ஸ் வந்துட்டு இருக்கா. அதாவது ஓரளவு இப்போ முதல் நாள் நூற்றி இருபத்தஞ்சு கோடினா செகண்ட் டே என்ன பொறுத்தவரையும் மாபெரும் வெற்றி எயிட்டி க்ரோஸ் பண்ணாலே ஓகேங்களா. தேர்ட் டே திருப்பி ஒரு எயிட்டி நைன்ட்டி பண்ணாலே பெரிய வெற்றி. திருப்பி ஃபோர்த் டே ஒரு எயிட்டி பண்ணாலே ஃபென்டாஸ்டிக். அப்போ என்ன அர்த்தம், நம்மளுக்கு முந்நூற்றி அறுபது கோடி நான் நாலு நாளில் பண்ணிடுச்சு. அது பிறகு ஈஸியாக ஐநூறு கோடி தாண்டிடும் ரெண்டாவது வாரம் முடியும் போது. அது பிறகு எவ்வளோ பண்ணும், அறுநூறு பண்ணுமா எழுநூறு பண்ணுமா, வெயிட் பண்ணி பார்க்கணும்.
அதுதான் பொறுத்து
அதுதான் வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஏன்னா செகண்ட் வீக்கை பொறுத்து இருக்கு, படத்துக்கு சஸ்டெயின் பேசிஸில் மக்கள் எப்படி வந்து பா திரையரங்கில் பார்க்குறாங்கன்னு பொறுத்து இருக்கு. அடுத்து don't forget it again படங்கள் வர ஆரம்பிக்குது ஓகேங்களா.
ஆமாம் சார், இருபதாம் தேதியிலேருந்து படம் வந்துருக்கு.
வரிசையாக இருபதாம் தேதியிலேருந்து அஞ்சு படம் வருது, இருபத்தி ஏழு நாலு படம் வருது. அப்போது ஆடியன்ஸ்க்கு டிவிஷன் ஆல்ரெடி இருக்குது, நிறைய படங்கள் இருக்குது. அப்போ ரெண்டு வாரம் தான் இருக்குது. பதிமூணாம் தேதி தான் படம் இல்லை, அதுலேயும் மறந்துடாதீங்க. பன்னெண்டாம் தேதி ஏஆர்எம் படம் வருது. அந்த படத்தை எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அது வந்து டொவினோ தாமஸனுடைய மின்னல் முரளி பிறகு ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கிற ஒரு படம். இப்போ அந்த படம் வரும்போது ஓரளவு ஆடியன்ஸ் அதை பார்க்கணும்னு நினைப்பாங்கல்ல. இப்படி நிறைய காம்படிஷன் இருக்குது. ஸோ இந்த ஒரு எட்டு நாட்கள் மிகப்பெரிய லெவலில் இந்த படம் கலெக்ட் பண்ணும். அது பிறகு எப்படிலாம் கலெக்ட் பண்ணணும் செகண்ட் வீக்கை பொறுத்து தான் நம்ம ஓவரால் நம்பர் என்னன்னு நம்ம சொல்ல முடியும்.
ஓகே, இப்போ மலையாளத்தில் வெளியாக படமுங்கும்போது இந்த கோட் படத்துடைய வசூல் அங்கே கொஞ்சம் குறையும் அப்படிங்கும்போது ஓவரால் ஆமாம் கேரளாவில் குறையும்.
அங்கே குறையும். கேரளாவில் நான் சொல்றது கேரளாவில் குறையும், கேரளாவில் பயங்கரமாக குறையும். இங்கே தமிழ்நாட்டில் ஓரளவு அந்த மல்டிப்ளெக்ஸ் எல்லாம் அதுக்கு ஸ்க்ரீன் கொடுப்பாங்க. இப்படி தொடர்ந்து காம்படிஷன் வந்துட்டே இருக்கும்போது நம்ம எந்த லெவலில் போய் ரீச் ஆகுறதை நம்ம இப்போ கணிக்க முடியாது.
ஓகே சார், நம்
ஆனால் ஒரு பெரிய வசூல் சாதனை பண்ணதை நம்ம எதிர்பார்க்குறோம்.
இந்த படத்தில் ஒரு விஜய் சார் வந்து இன்னைக்கு சினிமாவில் எந்த உயரத்தில் இருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் படத்தில் சில ரெஃபரன்ஸ் வரலாம், ஒன்று ரெண்டு வரலாம். இந்த படத்தை பலருக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க, சில நிறைய பேருக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. ஸோ பிரசன்ட் சாரை உள்ளே வரும்போது பல வருடத்திற்கு பிறகு ரீஎன்ட்ரி கொடுத்தாரு, ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பிரபுதேவாவுக்கு கொடுத்துருக்காங்க, பலர் இருக்காங்க. பட் நான் குறிப்பாக கேட்க வேண்டியது எஸ்கே.
ம்
எஸ்கேவை வந்து அந்த இடத்துல வச்சு அந்த டைலாகையும் கொடுக்குறாங்க அப்படின்னா அது இதை எப்படி சார் எடுத்துக்கிறது?
இல்லை, அந்த டயலாக் கொடுத்துருக்காருன்றதுக்கு வெங்கட் பிரபு சாரே வந்து இப்போ ஜீல வந்து ஒரு ப்ரோக்ராமில் சொல்லியிருக்காரு. அதாவது அவர் வச்ச வசன பேர், இவர் வந்து வேற மாதிரி துப்பாக்கி வச்சுக்கோ சிவா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போறாராம்.
விஜய் சாரே வாலண்டியராக கொடுக்குறாரு.
விஜய் சாரே சொல்லியிருக்காராம் டைலாக்ல அந்த இடத்துல அப்படின்னு வெங்கட் பிரபு சார் சொல்றாரு. அவர் வச்சது வந்து இப்போ நீங்கள் அவரை பார்த்துங்க அப்படின்னு தான் சொல்லி டைலாக் சொல்லியிருக்காரு. பட் அவர் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை நான் இப்படி டைலாக் சொல்கிறேன், துப்பாக்கி நீ வச்சுக்கோ சிவா அப்படின்னு சொல்லும்போது சிவா மூலமாக ஒரு டைலாக் வந்து வெங்கட் பிரபு வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ உங்களுக்கு ஏதோ முக்கியமான ஒரு வேலைக்கு போறீங்கன்னு நினைக்கிறேன், நான் அது வரைக்கும் இவரை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி. ஸோ இது எல்லாமே வந்து விஜய் சாரோட மெக்னானிமிட்டி தான். அதாவது அவர் இருக்கிற உச்சத்தில் அவர் எதை பற்றியும் ஒரி பண்ண தேவையில்லை. இன்செக்யூரிட்டியே கிடையாது அவருக்கு. அவருக்கு இன்செக்யூரிட்டின்னு அர்த்தம் ஐயோ இவர் வந்து நம்ம பிளேஸ் வந்துடுவாரா, இல்லை இவரை எதுக்கு நம்ம ப்ரொமோட் பண்ணி இந்த லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற அந்த பயமெல்லாம் அவருக்கு இல்லை. அவர் அதை தாண்டி எப்போ போயாச்சு. அதை
அப்போ விஜய் சார்ட்ட வந்து யாரையும் யாரும் அந்த இடத்துக்கு கொண்டு வர முடியாது, அவங்கவுங்க வந்துருவாங்க ஒரு காலத்தின் கட்டாயத்துலங்கும் போது.
அதாவது காலம் தானே, காலம் தான் நிர்ணயிக்கும் யார் எந்த பொசிஷனில் வரப்போறாங்கன்னு. அவரும் அப்படி தானே. அவர் ஒரு காலத்தில் ஆஸ்பயர் பண்ணது ரஜினி சார் மாதிரி.
ஆமாம்,
அவர் இப்போ எனக்கு வந்து ரஜினி சார் படங்கள் அறுநூறு கோடி பண்ணுச்சுன்னா இவர் படம் அறுநூறு கோடி பண்ணுறால வந்திருக்காருன்னா அப்போ அது ஒரு பெரிய சாதனை தானே. அதாவது முப்பது வருஷம் முன்னாடி ரஜினி சாரை கொண்டாடி ரஜினி சார் ஷூட்டிங்கில் போய் நின்று ஒரு சின்ன பையனா அவர் ஆராதிச்ச ஒரு விஜய் சாருக்கு இப்போ ரஜினி சார் படம் அறுநூறு கோடி பண்ணுது, நம்ம படமும் ஐநூற்றி அறுபது அறுநூறு கோடி பண்ணுதுன்னா அப்போ நம்ம எவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். ஸோ அவரை பீட் பண்ணாமல் அந்த இதுக்கு போக வேண்டாம், நம்மளும் அந்த அளவு வந்திருக்கோன்றதே பெரிய சக்ஸஸ் தானே. ரஜினி சார் இன்னைக்கும் பெரிய லெவலில் டாப்ல இருக்காரு. பட் நம்மளும் இவ்வளோ தூரம் கலெக்ஷன் பண்ணணும்னு நினைக்கும் போது அவருக்கான ஒரு சந்தோஷம் இருக்குல்ல. அதே மாதிரி தான் மற்றவங்களும் வருவாங்க. இப்போ எப்படி விஜய் சார் வளர்ந்து வராரோ, நம்பர்ஸ் வைஸ் இவ்வளோ க்ரோ ஆகிறாரோ, அதே மாதிரி தான் மற்றவங்களும் வருவாங்க. இப்போ அதை காலம் வந்து மாற்றிட்டே இருக்கும். எப்படி வந்து முப்பது வருஷம் முன்னாடி யாரும் எதிர்பார்க்கல ஒரு விஜய் சார் வந்து இந்த அளவு பண்ணுவார் எதிர்பார்க்கல. அதே மாதிரி அடுத்த பத்து வருஷத்துல யார் அந்த பிளேஸ்ல இதே மாதிரி நம்பர் பண்ணுவாங்க, அறுநூறு கோடி சவுத்தில் மட்டுமே பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இது இவர் தான் பண்ணுவார் அவர் தான் பண்ணுவார் நம்மளால இப்போ கணிக்க முடியாது. ஏன்னா தொடர்ந்து படங்கள் வெற்றி தான் அந்த பிளேஸ் அவங்களுக்கு கொடுக்கும். ஒரு படத்தினோட வெற்றி நிர்ணயிக்க முடியாது. ஒரு மூணு நாள் படங்கள் வெற்றி அடையணும். அட்லீஸ்ட் ஒரு ஐந்து படங்கள் வெற்றி அடைஞ்சதுன்னா அவங்க அந்த பொசிஷன் வந்துடுவாங்க. வெற்றின்னா நான் சொல்றது நூறு கோடி வெற்றி இல்லை, இரநூறு கோடி முந்நூறு கோடின்னு வசூல் வெற்றி பண்ணும்போது அந்த படங்கள்லாம் அந்த நடிகர் அங்கே கொண்டு வந்து நிறுத்தும்.
அதே மாதிரி படமும் உண்மையிலேயே ஒரு ஐம்பது நாட்கள்லாம் ஓடணும்.
ஓட இல்லை இல்லை ஐம்பது நாட்கள் ஓடுதோ இல்லையோ, ஒரு நாலு வாரம் பெரிய லெவலில் கலெக்ஷன் கொண்டு வந்து கொடுத்து அந்த வசூல் சாதனையை பீட் பண்ணும். நீங்கள் தமிழ்நாட்டில் ஐம்பது கோடி பண்ணிட்டு, இல்லைன்னா எண்பது கோடி டோட்டலாக பண்ணிட்டு, இல்லை நூறு கோடி டோட்டலாக பண்ணிட்டு இந்த படங்க இந்த நடிகருக்கெல்லாம் அவருக்கு காம்படிஷனாக வருவாங்கன்னு நினைக்கிறதுலாம் நம்ம கனவு தான். நம்ம எதை வந்து நிஜமாக சொன்னோம்னா, ஓவராலாக ஒரு நடிகருடைய படம் தொடர்ந்து நூறு கோடி நூற்றம்பது கோடி தாண்டி போகுதுன்னா அவர் அந்த பொசிஷனுக்கு வந்துட்டு இருக்காரு அர்த்தம்.
ஓகே சார், இப்போ இந்த இடத்துல நான் சிவகார்த்திகேயனை பர்டிகுலராக கேட்கும்போது சிவகார்த்திகேயன் கிட்ஸை பிடிச்சிட்டாரு அப்படின்னு இதே விஜய் சார் வந்து ஒரு ஸ்டேஜில் சொல்கிறாங்க. ஸோ சிவகார்த்திகேயனுக்கும் அந்த இப்போ ரஜினி சாருக்கு அடுத்து ஒரு விஜய் சார் வந்து எப்படி ஒரு ஃபேமிலியை எல்லா ஒட்டுமொத்த ஃபேமிலியை தன்னோட ரசிகர்களாக மாற்றக்கூடிய ஒரு குணாதிசயம் இருந்ததோ அது சிவகார்த்திகேயன் இருக்கதா பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்பொழுது சிவகார்த்திகேயன் நாளை வளருவாருங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த இடத்துல ஒரு டைலாக் வைக்கிற அந்த மனசு இருக்குல்ல, வேற ஒரு பெரிய நட்சத்திரங்களுக்கு வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது எல்லாருமே அந்தந்த வாய்ப்பு பொறுத்த வரைக்கும். அஜித் சார் எடுத்தீங்கன்னா மக்னானிமஸாக நிறைய பண்ணியிருக்காரு. அவருடைய படங்களில் எக்கச்சக்கமாக எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அவர் வந்து ஈஸியாக எல்லாரும் அக்செப்ட் பண்ணிப்பார், எதுனாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஜாலியாக எடுத்துப்பார். ரஜினி சாரும் அதே மாதிரி தான், நிறைய பேருக்கு வந்து அவர் எதிர்த்து பேசுறவங்கெல்லாம் வச்சு படத்தில் நடிக்க வச்சிருக்காரு.
மேபி இப்போ தமிழ் சினிமா ஹீரோக்களுக்கே இது ஸ்பெஷலாக அதிகமாக இருக்குது.
இது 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 வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்பெஷலாக நம்ம தான் இப்போ பார்க்குறோம். மேபி இப்போ தான் நம்ம பார்க்குறோம்னு நினைக்கிறேன். விஜய் சார் இதெல்லாம் பண்ணுறத விட்டு நம்ம பார்க்குறோம். முன்னாடி விஜய் சார் படங்கள்ல இது பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
நம்ம நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆனால் எல்லா நடிகர்களுமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இவர் தான் இப்போ பண்ணுறாருனால இது செப்பரேட்டாக நான் பார்க்க மாட்டேன். விஜய் சார் இப்போ பண்ணுறது வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்குல்ல, அதே மாதிரி தான் ரஜினி சார் பண்ணிட்டு இருந்தாரு, அதே மாதிரி தான் அஜித் சார் பண்ணிட்டு இருக்காரு. அஜித் சார் நிறைய இடங்கள்ல பல பேருக்கு ஸ்கோப் கொடுத்துருக்காரு. இப்போ நீங்கள் வீரம் படம் எடுத்தீங்கன்னா அத்தனை பேருக்கும் ஸ்கோப் கொடுத்துருப்பாரு.
ஆமாம் ஆமாம், உண்மை.
சந்தானம் எல்லாம் காமெடியில் கலக்கிட்டு இருப்பாரு, அதை பார்த்து அப்படியே சிரிச்சிட்டு இருப்பாரு அஜித் சார். அதாவது நீ ஸ்கோர் பண்ணப்பா பரவாயில்ல அப்படின்னு அவர் விட்டு போவார். சரி நீ ஸ்கோர் பண்ணிக்கோ நீ ஸ்கோர் பண்ணிக்கோ அப்படின்னு அஜித் சார் சொல்லியிருக்காரு. ரஜினி சார் அதே மாதிரி தான், சரி அவங்களுக்கும் ஒரு ஸ்கோப் கொடு. படையப்பா மாதிரி ஒரு படம் நைன்டி நைன்ல ஈக்குவலாக ரம்யா கிருஷ்ணனுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு.
ரம்யா கிருஷ்ணன் வந்து ஆமாம்,
யார் கொடுப்பாங்க சொல்லுங்க? அதாவது தனக்கு எதிராக ஒரு லேடி அங்கே உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டு நடிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்து கெத்தா ஒரு இது வந்து நைன்டி நைன்லேயே பண்ணிட்டாரு.
அது கதையும் அவங்கள வைத்து தான் மையமாக நகரும்.
அவங்கள வச்சு தான் போகுது. அதே மாதிரி நீங்கள் வந்து இது சந்திரமுகி எடுத்துட்டீங்கன்னா அது ஃபுல்லாக ஜோதிகா மேம் ரோல் தான் டாமினேட் பண்ணும். ரஜினி சார் சைட் சைடில் தான் போயிட்டு இருப்பார். ஆனால் கடைசியில் வந்து அவர் ஜெயிச்சிருவார். நான் சொல்ல வர்றது அவர் எப்பவுமே இதை பற்றியெல்லாம் ஒரி பண்ணதே கிடையாது. அவங்க ஸ்கோர் பண்ணுறாங்க இவங்க ஸ்கோர் பண்ணுறாங்க அதை பற்றிலாம் கவலைப்பட்டதே இல்லை. அவரை பொறுத்தவரையும் தன்னுடைய கேரக்டரும் தன்னுடைய இதுவும் கடைசியில் என்னுடைய படமாக தான் இருக்க போகுதுன்னு ரஜினி சாருக்கும் தெரியும், அஜித் சாருக்கும் தெரியும், அது விஜய் சாருக்கும் தெரியும். இது இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இன்செக்யூரிட்டியே கிடையாது. தன் பொசிஷனுக்கு யாருமே காம்படிஷன் கிடையாது. தன்னை மக்கள் எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்கன்றதுக்கு எந்த இதுவும் யாருமே வந்து அதில் வர முடியாது. இப்போ இந்த படத்தை நம்ம ஸ்லாகிச்சு கொண்டாடுறோம்னா இந்த கேமியோ அப்பியரன்சஸ்னால கிடையாது. இதில் வந்து இருபது கேமியோ அப்பியரன்ஸ் கிடையாது. இது விஜய் சார், விஜய் சாரனுடைய பரிமாணங்கள், அவருடைய நடிப்பு எல்லாமே தான் ஒரு படத்தை சக்ஸஸ் பண்ணுது. அதில் என்ன சொல்லுது, செரி அந்த கேக்குன்னுவாங்கல்ல, ஒரு கேக்கை நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம், அதில் செரி மாதிரி திடீர்னு ஒரு எஸ்கேனுடைய ஒரு இது வரும்போது ஒரு செரி மாதிரி ஓ வாவ் இதுவும் நல்லா இருக்குல்ல அப்படின்னு அதை கொண்டாடுவோம். நம்ம அதையும் பார்த்து ரசிப்போம். இப்போ ஒரு இது பாருங்களேன், இப்போ விக்ரம் படத்தினோட நடிப்புக்கு திடீர்னு லாஸ்ட்ல சூர்யா சார் வந்த உடனே ரோலக்ஸா கேலப்பிங்காக தியேட்டரை செலிப்ரேட் பண்ணிச்சா இல்லையா? அது அந்த படத்துக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தா இல்லையா? என்ன சொல்றீங்க?
புரியுது.
அந்த மாதிரி தான் இதெல்லாம்.
ஓகே
ஆனால் விக்ரம் என்பது யாரு கடைசியில்?
கமல் சார் படம் தான் அது.
கமல் சார் தானே, அது லோகேஷ் கனகராஜ் படம் அப்படி தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அதில் சரி அந்த கேக் வந்து நம்மளுக்கு வந்து சூர்யா சார் வந்தார், அவ்வளோதான்.
இன்னும் கொஞ்சம் கூடுதலாக டேஸ்ட் கொடுத்துருச்சு அந்த படத்துக்கு. அந்த மாதிரி.
அதே மாதிரி தான் சரி அந்த கேக் இந்த படத்தில் நம்ம திடீர்னு எஸ்கே பார்க்கும்போது வா பரவாயில்ல, எஸ்கே இதை ஒத்துட்டு வந்தது பெரிய விஷயம். ஏன்னா அவர் ஒரு ஹீரோவா இவ்வளோ படம் நடிச்சிட்டு இருக்கும்போது சின்னதாக ஒரு ஒரு சீனில் வரணும்னு அவருக்கும் அவசியம் இல்லை.
ஆமாம், சின்ன
ஆனால் அவர் வந்தது காரணம் அது விஜய் சார் மேலே இருந்த அபிமானம். அடுத்தது வெங்கட் பிரபு சார் கூடும்போது சரி பண்ணலாம் அப்படின்னு வந்துட்டாரு. இப்போ எல்லாருக்குமே அந்த ஒரு மெக்னானிமிட்டி இருக்கிறது தான் நம்ம ஒரு புது விதமான அனுபவத்தை பார்க்குறோம். இது ஹிந்தியில் பல படங்கள் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷாருக் கானுடைய படத்தில் திடீர்னு பார்த்தா சல்மான் வந்து நிற்பார் ஃபைட் சீனில். நீங்கள் பாருங்க, திடீர்னு சல்மான் வந்து பதான் படத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பண்ணுவார். ஜவான் இல்லை, பதானில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து சல்மான் கான் வந்து லேண்ட் ஆவார். அதாவது ஷாருக் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு சல்மான் வந்து லேண்ட் ஆவார், அவரை காப்பாற்றி கடைசியில் காணாம போயிடுவார். ஸோ அது அவங்களுக்கு இருக்கிற அந்த கம்ராட்ரி, அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு. சரி ஷாருக் கானுக்காக நம்ம ஒரு சின்ன கேமியோ பண்ணுவோம் அப்படின்னு சல்மானே வராரு. அப்படி இருக்கும்போது ஏன் வரக்கூடாது நினச்சி பாருங்க.
ஓகே தான். ஸோ நேரம் கொடுத்ததுக்கு பதில் கொடுத்ததுக்கு நன்றி sir.
Thank you Nanda, thank you.